எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல இன்றைக்கி என்ன மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் பயங்கரமாக ஆக்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னென்னா Jacqueline வந்து பார்த்தீங்கன்னா soundharya வந்து நாமினேட் பண்ணிட்டாங்களாம். அதுக்காக வந்து உட்காந்துன்னா அவங்க நாமினேட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, நடிக்கிறத பார்த்தாலே தெரியும் அவங்க டூப்ளிகேட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உட்காந்துக்கிட்டு வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து நான் எதுவுமே பண்ணல கொள்ளலை, எனக்கு வந்து பக்கத்துலேயே இருந்துட்டு வந்து பார்த்தோம்னா முதுகில் குத்துனது வந்து பார்த்தோன்னா எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா soundharya வந்து நீ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் உள்ள இருக்க, அதில் ஓவராக டாமினெண்ட்டாக வந்து இருக்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஃப்ரெண்டாக இருந்தால் என்னென்னா நாமினேட்டே பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி soundharya வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. soundharya பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க வந்து தனியாக விளாட்றாங்களாம். ஓகேவா? இந்த வாரம் வந்து தனியாக விளாட்றாங்கங்கிறது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு இத்தனை நாளாக அந்த கோவா கேங்கோடைய மெம்பரான Jacqueline குத்துனாங்கன்னா அவங்க வந்து தனியாக விளாட்றாங்கப்பா அப்படின்னு மக்கள் நினப்பாங்களாம். ஓகேவா? இதுதான் அவங்களுடைய இது. இத்தனை நாள் நம்ம கூடயே இருந்துட்டு என்னடா நம்மளே குத்துறாங்களே அப்படின்ற மாதிரி நம்மளுடைய Jacqueline கருத்து வந்து அந்த பக்கம் இருக்குது. ஓகேவா? இத்தனை நாளாக Soundaryaக்கு தெரியாது வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி தான் தெரியுது. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து டாமினெண்ட்டாக வந்து இருக்கிறது இன்றைக்கி தான் வந்து பார்த்தோம்னா Soundaryaக்கு தெரிஞ்சாப்புல அந்த பக்கம் அந்த பொண்ணு பண்ணிகிட்டு இருக்கு. இந்த பக்கம் இந்த பொண்ணு வந்து கண்ணிலே தண்ணி வராமல் அழுதுகிட்டு இருக்குது. ஓகேவா? ரெண்டு பேருமே பயங்கரமாக வந்து பார்த்தோன்னா ஊரை ஏமாற்றிட்டு இருக்குங்க.